கார்த்திகை மாதத்தின் சிறப்புமிக்க முக்கியமான விரதங்களில் ஒன்று சோமவார விரதம் இது சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான எட்டு விரதங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது சோமன் என்றால் சந்திரன் என்று பொருள் கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கக்கிழமைகளில் சிவபெருமானை வழிபட்டு வழிபட்டுதான் சந்திர பகவான் தன்னுடைய சாபம் நீங்க பெற்றதாக சொல்லப்படுகிறது அதனால் சந்திரனுக்குரிய திங்கக்கிழமையை சோமவாரா என குறிப்பிடுகின்றோம் சிலர் வருடம் முழுவதிலும் வரும் திங்கட்கிழமைகளில் விரதமிருந்து சிவபெருமானை வழிபடுவார்கள் மற்ற மாதங்களில் வரும் திங்கட்கிழமையை விட கார்த்திகை மாதத்தில் வரும் சோமாவாரத்தில் சிவபெருமானுக்கு விரதமிருந்து வழிபடுவது அளவில்லாத பலன்களை தரக்கூடியதாகும் பொதுவாக ஏதாவது ஒரு கோரிக்கையை நிறைவேற வேண்டும் என்பதற்காகத்தான் வேண்டிக் கொண்டு விரதம் இருப்போம் சோமாவாரத்தில் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் வேண்டியது கிடைக்கும் என்பது நம்பிக்கை ஆனால் கார்த்திகை மாத சோமாவாரத்தில் விரதம் இருந்தால் நாம் சிவபெருமானிடம் வேண்டிக்கொண்ட விஷயம் மட்டுமல்ல நமக்கு இதெல்லாம் நடக்குமா என ஏக்கம் சந்தேகத்துடன் நீங்களே நம்பிக்கை இழந்த விஷயம் கூட நடக்கும் அப்படிப்பட்ட அற்புத பலன்களை தரக்கூடியது இந்த கார்த்திகை சோமவார விரதம் குழந்தை திருமணம் நோய் தீர வேண்டும் துன்பங்கள் விலக வேண்டும் என என்ன கோரிக்கை நிறைவேற வேண்டும் என வேண்டிக்கொண்டு கொண்டு விரதம் இருக்கிறோமோ அது அப்படியே நடக்கும் இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் ஐந்து சோமவாரங்கள் வருகிறது பொதுவாக ஒரு மாதத்தில் நான்கு வாரங்கள் தான் வரும் ஆனால் கார்த்திகை சோமவாரத்திற்கு மட்டும் மார்கழி மாதத்தில் வரும் முதல் திங்கக்கிழமையும் கணக்கில் எடுத்துக் கொள்வார்கள் ஐந்து என்பது சிவபெருமானுக்குரிய எண்ணாகும் பஞ்சபூதங்களின் வடிவமாகவும் பஞ்சாட்சரனாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான் அவருக்கு ஐந்து வாரங்கள் விரதம் இருந்து வழிபட வேண்டும் கார்த்திகை மாதம் வரும் முதல் சோமாவாரத்தன்று அதிகாலையில் தலைக்கு குளித்துவிட்டு வீட்டில் உள்ள சிவபெருமானின் படம் சிவலிங்கம் அல்லது முருகப்பெருமான் படத்தை எடுத்து வைத்து அதற்கு வில்வேளைகளால் அர்ச்சனை செய்ய வேண்டும் கார்த்திகை சோமவாரத்தன்று வில்வத்தால் சிவனுக்கு முருகப்பெருமானுக்கும் அர்ச்சனை செய்தால் கோடி மலர்களைக் கொண்டு செய்து வழிபட்ட பலன் கிடைக்கும் வில்வம் கிடைக்கவில்லை என்றால் மற்ற பூக்களைக் கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும் விளக்கு ஏற்றி வைத்து வழிபட வேண்டும் நெய்வேத்தியமாக கற்கண்டு பால் வெற்றிலை பாக்கு பழம் என எது கிடைக்கிறதோ அதை படைத்து வழிபடலாம் முடிந்தவர்கள் முழு நேரமும் உபவாசமாக இருக்கலாம் முடியாதவர்கள் ஒருவேளை சாப்பிட்டோ அல்லது பழம் மட்டும் சாப்பிட்டோ விரதத்தை கடைபிடிக்கலாம் கார்த்திகை சோமாவாரத்தன்று சிவபுராணம் பதிகம் ஆகிய சிவமந்திரங்களில் கந்தசஷ்டி கவசம் கந்தர் அலங்காரம் திருப்புகழ் போன்ற மந்திரங்களை படிப்பது மிக சிறப்பானதாகும் மாலை ஆறு மணிக்கு பிறகு மீண்டும் வீட்டில் நெய்விளக்கேற்றி வழிபட வேண்டும் அன்றைய தினம் ஷட்கோண தீபம் ஏற்றதும் சிறந்தது சிவபெருமானை மனதார வழிபட்ட பிறகு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம் எளிமையாக பால் பழம் மட்டும் நைவேதியமாக படைத்து வழிபட்டு அவற்றை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம் அல்லது சோமவாரத்தில் பலவிதமான உணவு சமைத்து படையல் போடும் வழக்கம் இருந்தால் படையலிட்ட நெய்வேதிய பிரதாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம்